Parasara YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர்லேருந்து சந்தன் பேசுகிறேன். தமிழ் வருட சித்திரை திருநாள், இந்த ஆண்டோட ஒரு பலனையும் இந்த கிரகங்களோட நவநாயகர்கள் என்று சொல்லக்கூடிய போற்றக்கூடிய நவநாயகர்களோட பலனையும் இந்த தமிழ் வருடப்பிறப்பு நன்னாளில் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிற நண்பர்களை அனைவரும் கேளுங்கள். கேட்டுவிட்டு உங்களோட கருத்தைகளும் உங்களோட நல்ல ஒரு லைக்கையும் இந்த பராசர யூடியூப் சேனலுடைய பதிவிடுங்க நண்பர்களே. இந்த ஆண்டு சூரியனோட ஒரு நிலைப்பாட்டை எவ்வாறு கொடுக்கும்? இந்த சித்திரை 1ஆம் தேதியிலிருந்து இந்த தமிழ் வருடம் பிறக்கிறது. இந்த ஆண்டு பேரை பார்க்கும்போது விஸ்வாஸ் ஆண்டு. இந்த விசுவாச ஆண்டுனா நம்ம விசுவாசத்தை சொல்லக்கூடிய ஒரு ஆண்டாக அமையக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கிறதுனால் இந்த ஆண்டு பிறக்கிறது. இந்த ஆண்டோட ஒரு சிறப்புத்தன்மையும் சிறப்பு நிகழ்வையும் நாம் பார்க்கும்போது பிறக்கிறதே தமிழோட ஒரு ஆண்டாக திங்கட்கிழமை அன்னைக்கு இந்த ஆண்டு பிறக்கிறது. ஒரு சுப ஒரு நிகழ்வு தான் என்று சொல்ல வேண்டும். அப்போ சூரியன் நவநாயகர்களுக்கு அதிபதியாக வரக்கூடிய, நவகிரகங்களுக்கு அதிபதியாக வரக்கூடியவரே இந்த ஆண்டு வந்து ராஜாவாக வருகிறார். ராஜாவாக வருதான், மந்திரியாக வருதான். அப்போ நாட்டில் இந்த சூரியன் ராஜாவாக வர்றதுனால மந்திரியாக வரனால நாட்டின் பல இடங்களில் ஆட்சி மாற்றம். சூரியன் என்றவை அதிகாரம் பண்ணக்கூடிய ஒரு கிரகங்க. அரசியலுக்கே கிரகமே சூரியன் தான். அதாவது பல இடங்களில் ஆட்சி மாற்றம் ஏற்படுங்கிறாங்க. ஆட்சியாளர்கள் பதவி மாற்றம் ஏற்படுங்கிறாங்க. உயர்நிலையில் பதவியில் வாசிக்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் அவங்களோட மாற்றத்தை கொடுக்கும், தடுமாற்றத்தை ஏற்படுத்தும் என்பது. ஏன்னா சூரியன் என்பது ஒரு நேர்மையான ஒரு கிரகம், ஊழல் செய்யாத ஒரு கிரகம். அப்போ அவங்களுக்கு வந்து நேர்மையான ஒரு முறையில் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களாம் பிரதிபலிக்கும் வண்ணமாக இந்த ஆண்டு வந்து இருக்கும். யாரெல்லாம் விசுவாசமாக இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த ஆண்டு அவங்க இந்த ஆண்டில் வந்து பிரபலமாவாங்க அப்படிங்கிற ஒரு தன்மையை எடுத்து காட்டக்கூடிய ஆண்டாக இருக்குது. ஏன்னா மந்திரியாக வரக்கூடியதும் சூரியன் தான். நவநாயகர்களே மந்திரியாக வரக்கூடிய கிரகமும் சூரியனாக இருக்கிறதுனால அரசியல் காரணமாக நாட்டில் போராட்டங்களும் அதிகரிக்குங்கிறாங்க. நாட்டில் வந்து போராட்டங்கள் அதிகரிக்கும். அதே மாதிரி சூரியனோட ஒரு ஆற்றல் வந்து அதிகரிக்கிறதுனால வந்து வெப்பம் அதிகரிக்குங்கிறாங்க. வெப்பம் அதிகரிக்கும். அதே மாதிரி இந்த கடுமையான ஒரு நிகழ்வெல்லாம் அந்த பனிப்பாறைகள்லாம் உருகக்கூடிய தன்மையெல்லாம், கடல் ஒரு சீற்றங்கள் ஏற்படக்கூடிய, நில அதிர்வுகளை கொடுக்கக்கூடிய தன்மையெல்லாம் உண்டாகும். பூமியில் அதாவது வெப்பத்தன்மை அதிகரிக்குங்கிறாங்க. ஏன்னா அந்த உஷ்ணக்கோளாக சூரியன் வந்து சூரியனோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும், அப்போ வெப்பநிலை அதிகமாக இருக்குங்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அப்போ அரசாங்கம் என்று சொல்லக்கூடியது அவங்களுக்கு வந்து சட்டத்திட்டங்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சட்டத்தோட தன்மைகள்லாம் ஒரு நிர்ணயம் பண்ணக்கூடிய ஒரு ஒழுங்குமுறை பண்ணக்கூடியெல்லாம் இந்த ஆண்டுகள் சிறப்பாக இருக்கும் வச்சு. அதாவது போராட்டக்காரங்களை அடக்குமுறையெல்லாம் வந்து ஒழுங்குபடுத்துவாங்க. போராட்டம்லாம் இதை தான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை ஒழுங்கு பண்ணக்கூடிய தன்மையும், அரசியல் வந்து ஒரு ஒழுங்காகக்கூடிய தன்மையும், அரசியல் வந்து நிறைய ஏமாற்றிட்டு இருக்கிறவங்களாம் இந்த காலகட்டங்கள்லாம் அவங்களாம் வந்து சிறைக்கு செல்லக்கூடிய ஒரு அமைப்புலாம் உருவாகும். பெரிய பெரிய ஒரு பதுக்கி வச்சிருக்கிறவங்களாம் இப்போ பாருங்கள், ஒரு நீதிபதியோட வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான பணங்கள் இருந்திருக்குது. கேட்டால் அவர் என்னோட பணம் இல்லைங்கிறார் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை உணரக்கூடிய தன்மை. ஏன்னா சனி வந்து குருவோட வீட்டுக்கு போயிட்டாவே, இப்போ குரு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்பு நிலையை குறிக்கக்கூடிய இடத்துக்கு போய் மே மாதத்து மேலே போக போகிறாருங்க. அப்போ இந்த கிரக சஞ்சாரம்லாம் எதை சொல்லுதுன்னா, சனியும் குருவும் பார்த்தீங்கன்னா ஒரு குருவோட வீட்டில் சனியும் இப்போ புதனோட வீட்டில் குருவும் இருக்கிறதுனால இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் யாரெல்லாம் பதுக்கி வச்சுருக்காங்களோ, ஒப்பந்த அடிப்படையில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களாம் மாட்டக்கூடிய தன்மை, தொடர்பில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களெல்லாம் காட்டி கொடுத்துருவார் குரு அப்படிங்கிற தன்மையை உணர்த்திடும்னு வச்சுங்களேன். அந்த நிகழ்வை கொடுக்கும். அப்போ அடுத்ததாக வரக்கூடிய கிரகம் எதுன்னு பார்க்கும்போது சேனாதிபதியாக சனி வருகிறார். சேனாதிபதியாக சனி வரும்போது அந்த சனிக்கு என்னது, எள்ளு, எண்ணெய், பொருட்கள் மற்றும் கருப்பு தானியங்கள் உற்பத்தி அதிகரிக்குங்கிறாங்க. புது வகையான இயந்திரங்களை, அதாவது மிஷின் இயந்திரங்களையெல்லாம் வந்து புதுசாக உருவாகுங்கிறாங்க. ஏன்னா சனி வந்து மிஷினரிக்கு அதிபதி அவர் தான், ஒரு பலத்துக்கு அதிபதி அவர் தான். அது மாதிரி அவரோட தானியம் எதுங்களாம் சேனாதிபதியாக வர்றதுனால அவர் வந்து ஒரு எப்பயுமே ஒரு படையை ஒரு நிர்வாகக்கூடிய ஒரு செவ்வாய் தான். ஆனால் இந்த இப்போ வந்து சனி வர்றாரு. அப்போ அதுக்கெல்லாம் வந்து ஒரு நியாயமான ஒரு நிலைப்பாடு, உயரக்கூடிய தன்மை, மிஷினரிகள் அதிகரிக்கக்கூடிய தன்மை, புதிய மிஷினரிகள் உற்பத்தி ஆகக்கூடிய தன்மையெல்லாம் வருங்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி பொதுமக்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் நல்ல ஒரு செயல்பாடை கொடுக்கும், நல்ல ஒரு உயர்வை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மையை செல்வாக்கு பெறுவார்கள்ங்கிறாங்க. அந்த தொழில் நிலைக்காரங்களாம் செல்வாக்கு அடையக்கூடிய தன்மை இந்த காலகட்டங்கள் கொடுக்கும். அடுத்ததாக அர்க்காதிபதியாக சூரியன் வருகிறார். சூரியனா அர்க்காதிபதினா சூரியன் வச்சுங்களேன், மேகத்தோட அந்த மரம் செடிகளோட நிலைப்பாடெல்லாம் நல்லா இருக்குங்கிறாங்க. மழையும் உண்டுங்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல, மழையும் இருக்குதுங்க. அதாவது நாட்டில் அரசாங்கத்தின் நூதன அணுகுமுறையினால் வரி விதிப்பினாலும் ஆடம்பரங்கள்னால் அதே மாதிரி பொருளாதார விலை ஏறும் இறங்கும் முகமாகவும் இருக்கும், ஏறும் முகமாகவும் இருக்கும். இதோட தன்மையெல்லாம் வந்து கொஞ்சம் நிலைப்பாட்டை மாற்றி மாற்றி அமையக்கூடிய நிலைப்பாடெல்லாம் வருங்கிறாங்க. அதேமாதிரி பொருளாதார நிலையெல்லாம் விருத்தி அடையுங்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வரி விதிப்பதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் தான் அதிகம்னு சொல்கிறாங்க, வெளிநாட்டில் கம்மியாக தான் இருக்கிறாங்க. இப்போ ட்ரம்மே பாருங்கள், இந்த பொருளாதார நிலையில் வந்து நம்மளோட வரியெல்லாம் வந்து அதிகமாக இருக்குதுன்னு சொல்லி அவரே எல்லாம் குறைக்க போகிறாரு. அவரோட இதுக்கு வரி நமக்கு அதிகம் போட போகிறாருமே அப்படிங்கிற ஒரு தன்மையெல்லாம் உருவாக போகுதுன்னு வச்சுங்களேன். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது எதுன்னு கேட்டிங்கன்னா, அதாவது புதன் பகவான். இந்த புதன் பகவான் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஸ்தானாதிபதியாக வருகிறார். ஸ்தானாதிபதியானா அவரோட தன்மை எதை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், புதனோட இது புதன் வந்து அவர் வந்து பொதுமக்களோட பிரச்சையாக வருகிறார். பொதுமக்களுக்கு வந்து பிரச்சை அப்படின்னா பொதுமக்களுக்கு சேவை செய்யக்கூடியவராக வர்றாருன்னு வச்சுங்களேன். அப்போ அந்த புதன் அங்கே சேவை செய்யக்கூடிய வர்றதுல சிறப்புங்க. புதனோட ஒரு தன்மை வந்துன்னா அதிக காற்று, வாழை மரங்கள் சேதமாகுங்கிறாங்க. காற்று அதிகமாக இருக்குங்க வாழை மரம்லாம், ஏன்னா பயிர் இனங்களும் அது வலுவில்லாத சேதமாகுங்கிறாங்க. புயல் காற்றுலாம் பயிர் பாதிக்கு நிலை ஏற்படும். அது மாதிரி அதிக அதிகம் வந்து பொருள் இந்த வாழை மரம் இந்த இதெல்லாம் வந்து கொஞ்சம் காற்றுனால ஒரு சேதமாகக்கூடிய தன்மையில் வரும். அதே மாதிரி பயிர் இனங்கள்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும், முன்னெச்சரிக்கை சொல்கிறாரு புதன் பகவான். ஏன்னா அவர் வந்து பொதுநல பிரஜையாக வர்றதுனால விவசாய பச்சை நிறத்துக்கு அதிபதியே புதன் தான். அதனால் இதுலாம் கொஞ்சம் அவங்க கவனமாக இருக்கணும்னு சொல்கிற நிலைப்பாட்டை உணர்த்துதுன்னு வச்சுங்களேன். அடுத்ததாக சுக்கிரன் வந்து வருகிறார். சுக்கிரன் வந்து ராசாதிபதியாக வருகிறார். அதாவது ராசாதிபதினா அவர் எந்த நிலைப்பாட்டை குறிக்கிறார்னா, சுக்கிரன் வந்து சர்ப்பத்தை குறிக்கிறார். அதாவது ஆண் பெண் இணைவை குறிக்கக்கூடிய ஒரு கிரகமே சுக்கிரன் தான். அவர் வந்து சர்ப்பத்துக்கு வர்றாருன்னு வச்சுங்களேன். அப்போ அவரோட தன்மை என்ன சொல்கிறாங்க, நாட்டில் மத்திய பகுதியில் தேவையான அளவுக்கு நல்ல மழை பொழியுங்கிறாங்க. அடுத்தது சம்பந்தப்பட்ட பயிர்களை நல்ல விளைச்சலும் தருங்கிறாங்க. சகல விதமான பொருள்கள் உற்பத்தி அதிகமாகுங்கிறாங்க. அதாவது பொருள்களோட உற்பத்தி அதிகமாகி அவங்களுக்கு உண்டான ஒரு தன்மையை கொடுக்கும், நல்ல ஒரு விலையும் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க சுக்கிரனோட ஆதிபத்தியம். புதன் வந்து அவரோட தன்மை வந்து புதன் வந்து அதாவது பயிரினங்களை பாதுகாக்கணும்னு சொல்கிறார். இவர் பயிரினங்கள் வந்து விளைச்சல் பொருளாதார நிலையில் நல்ல மாற்றத்தை கொடுக்குங்கிறார். அடுத்ததாக வரக்கூடிய கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். நாட்டில் சந்திரன் தான் ஒரு நீருக்கு அதிபதி. அதாவது நாட்டின் பல வகையான மழை வளம் பெருகுங்கிறாங்க. அதாவது நாட்டின் மழை வளம் பெருகுங்கிறாங்க. விவசாய தொழிலில் ஈடுபட்ட விவசாயிகளுக்கு வியாபாரிகளுக்கு நல்ல பொருளாதார வளர்ச்சியும் பெறுவார்கள். அரிசி உள்ளிட்ட நவதானியங்கள் விளைச்சல் பெருகும் அப்படிங்கிறாங்க. இது நல்லதுங்க. ஏன்னா நம்ம சந்திரன் நெல்லுக்கு பயிருக்கு அரிசிக்கு அதிபதி அவர் தான், விளைநிலத்துக்கு அதிபதி அவர் தான். அப்போ அந்த பயிரினங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு விளைச்சல் கிடைச்சி நல்ல ஒரு அதோட பொருளாதார நிலை கிடைச்சாவே ரொம்ப சிறப்பு தான் என்னை பொறுத்தளவுக்கு. அப்போ இந்த கிரகங்கள் எல்லாம் நவநாயகர்கள் எல்லாமே ஒரு நல்ல ஒரு தன்மையும் நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகங்களாக அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி சூரியன் ராஜாவாக வந்து மந்திரியாக வந்து குதிரைக்கும் யானைக்கும் அதை வந்து அவர்களுக்கு உப நாயகர்களாக வரக்கூடிய தன்மை இருக்கிறதுனால சேனாதிபதியாக சனி வந்து பசுக்கு உபநாயகர்களாக வரக்கூடிய தன்மையும், அர்க்காதிபதியாக வரக்கூடிய சூரியனுக்கு பசி அதிபதியாக வரக்கூடிய தன்மை உபநாயகர்களாக வரக்கூடிய தன்மையெல்லாம் இருக்கிறதுனால, அதே மாதிரி மேகாதிபதியாக வரக்கூடிய சூரியனுக்கு மரம் செடிகள்லாம் வந்து உபாதிபதிகளாக வருது. அடுத்து ஸ்தானாதிபதியாக வரக்கூடியது சர்வாதிபதியாக வரக்கூடிய புதனுக்கும் பொதுமக்கள் பிரஜையாக வரக்கூடிய தன்மை இருக்கிறது. இந்த மாதிரி ராஜாதிபதியாக வரக்கூடிய சுக்கிரனுக்கு சர்ப்பம் உபநாயகர்களாக வரக்கூடிய தன்மை இருக்குது. இப்போ இந்த ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு உபநாயகர்களும் வரக்கூடிய தன்மையெல்லாம் பார்க்கும்போது எல்லாமே நன்மையாக இருக்கக்கூடிய காலகட்டம் தான் அதிகமாக இருக்குது நண்பர்களே. அதனால் இந்த விஸ்வாஸ் ஆண்டு என்று பார்க்கும்போது தமிழ் சித்திரை 1ஆம் தேதி இந்த ஆண்டு பிறக்கிறது. தமிழ் வருடம் அனைவருக்கும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் நல்ல ஒரு மனமாற்றத்தையும், தமிழ் வருடம் நம்மளோட கலாச்சாரத்தை பெருமைப்படுத்தக்கூடிய ஒரு ஆண்டு. அந்த கலாச்சாரம் மேலோங்கி இருக்கும். அந்த கலாச்சாரத்தை உண்மை நிலைப்பாட்டை நம்மளாம் உணர்ந்தனால தான் இன்றைக்கி நம்ம நாட்டு மேலே வந்து இவ்வளோ பற்றும், நம்ம நாட்டை நேசிக்கக்கூடிய மனிதர்களாக நம்ம கலாச்சாரத்தை பண்பாட்டையும் நேசிக்கக்கூடிய மனிதர்கள் தான் உலகத்தில் அதிகமாக இருக்காங்க. அதனால் நம்மளோட கலாச்சாரத்தை நம்ம எப்பயும் விட்டு கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி நம்மளோட கணித முறையும் சரி, சாஸ்திரமும் சரி, இன்று வரைக்கும் உலக நாடு ஃபுல்லாக நம்மளோட கணிதமும் சாஸ்திரமும் பேசப்பட்டுட்டு வந்துருக்குது. இந்த கலை இன்னும் மேலோங்கி வளரணும்னா நம்மளோட தமிழர்களோட பண்பாடும் கலாச்சாரமும் இன்னும் வளர்ந்து கொண்டே இருக்கணும். அதை நம்ம ஒருபோதும் யாருக்காக விட்டு கொடுக்கக்கூடாது. நம்ம கலாச்சாரத்தை, நம்மளோட தமிழ் பண்பாட்டையும் தமிழோட கலாச்சாரத்தையும் பின்பற்றிக்கிட்டு வந்தோம்னாவே நம்மளோட நிலை என்றைக்குமே ஒரு அழியாத ஒரு நிலைப்பாட்டையும் அழியாத ஒரு புகழாகவும் இருக்கும். நம்மளோட தமிழோட கலாச்சாரம் மேலோங்கி வளர வாழ்த்துக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர்லேருந்து சந்திரன்.